திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா காண வரும் பக்தர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
K Chinnadurai and Co, Eral, Tiruchendur, Thoothukudi, இப்பொழுது சென்னையில்.
பாடிடவே
தற்போது மேல்தள விமானத்தை வந்து அழைத்துக் கொண்டிருக்கிறது.
அருள் புரிவாய் திரு ஆறுமுகா, அருள் புரிவாய் திரு ஆறுமுகா, வளமையும் இளமையும் ஈந்திடுவாய், வளமையும் இளமையும் ஈந்திடுவாய், வளமையும் இளமையும் ஈந்திடுவாய், வளமையும் இளமையும் ஈந்திடுவாய். வள்ளி மணாளா வடிவேலா, வள்ளி மணாளா வடிவேலா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா. வாழ்வுதனில் மேன்மை பெற, வாழ்வுதனில் மேன்மை பெற, வழியை காட்டும் வடிவேலா, வழியை காட்டும் வடிவேலா, தீரமும் வீரமும் நான் பெறவே, தீரமும் வீரமும் நான் பெறவே, திருவருள் புரிவாய் திருமுருகா, திருவருள் புரிவாய் திருமுருகா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா. சரவண பவனே சண்முகனே, சரவண பவனே சண்முகனே, சரவண பவனே சண்முகனே, சரவண பவனே சண்முகனே, பரமது தருவே வந்திடுவாய், பரமது தருவே வந்திடுவாய். மாதா பிதா குரு நீ அன்றோ, மாதா பிதா குரு நீ அன்றோ, நீதான் எல்லை நினையேயோ, நீதான் எல்லை நிறையோ, ஸ்ரீ முருகா உருகாதோ, நெஞ்சம் உனக்கு உருகாதோ, நெஞ்சம் கனிந்து வாராயோ, நெஞ்சம் கனிந்து வாராயோ, திருவருள் தருவே வருவாயே, திருவருள் தரவே வருவாயே, திருமுருகா நீ வருவாயே, திருமுருகா நீ வருவாயே, ஸ்ரீ முருகா ஜெய முருகா, ஜெய முருகா, ஜெய முருகா, ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா ஜெய ஜெய முருகா ஸ்ரீ முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஸ்ரீ முருகா ஜெய முருகா ஜெய ஜெய முருகா ஸ்ரீ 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 முருகா ஸ்ரீ முருகா.
செந்தில் ஆண்டவனுக்கு
அரோகரா. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் விழிக்கு துணை நின் திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள் விழிக்கு துணை நின் திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் மென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோலும் செங்கோடல் மயூரமுமே. மயூரமுமே. வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா, வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா. வேளூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தாருமையா. வேளூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தாருமையா. போரூர் வளரும் முருகையா, உன்னை போற்றி வாழ அருளையா.
காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார், உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையும் யான் பின் செல்லேன். பன்னிரு கை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்து அருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே என்று நமக்கு எடுத்து உரைத்திருக்கின்றார். உன்னை ஒழிய ஒருவரையும் யான் நம்புகிறேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையிலேயே எவ்வளவு வலிமையை நமக்கு அடக்கி இருக்கிறார் பாருங்கள். பின்னை ஒருவரையும் யான் பின் செல்லேன். இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை ஒரு முறை நாம் அவருடைய திருவடிகளை இருக்க பிடித்து விட்டால் அதற்கு பிறகு இன்னொருவரினுடைய திருவடியை பிடிக்கின்ற நிலை நமக்கு வாழ்க்கையில் வராது என்பதை அழுத்தம் திருத்தமாக நமக்கு பதிவு செய்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். முருகன் கழலடியை பற்றியவர் வேறு எந்த கழலடிக்கும் செல்ல வேண்டாம், கந்தன் கழலடியே நம்மை காப்பாற்றும் என்பதை அடையாளப்படுத்தி
போத கொட்டுப்பறை கொட்ட கடமை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொட்பற்ற நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவள பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடுரச்சி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. முத்தை தருவத்தி திருநகையத்தி கிரதத்தி சரவண முத்தி கொருமித்து குருவரையன போதும் முட்கட்பரவர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்தூவர்க்க தவறரும் அடிபேண பத்து தரதத்தை கனதொடு ஒற்றை கிரிபத்தை ஒருதொரு வட்ட பகல் வட்ட திகிரிலிரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்ச தொடுரச்சி தருவது ஒரு நாளே, அருள்வது ஒரு நாளே, அருள்வது ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பைரவிதை கொட்டடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பவருக்கு திகழகையன போத கொத்துப்பறை கொட்ட களமிதை உக்கு குகு குக்கு குத்தி புதை முக்கு பிடியன முதுகூதை கொட்பற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படபொத்த புறவள பெருமாளே, புறவள பெருமாளே, புறவள பெருமாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெச்ச தகுபொருள் பச்சத்தொடு ரச்சி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
தமிழ் தெய்வமாக விளங்கக்கூடிய அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த முத்தை தரு திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டது. பதினைந்தாம் நூற்றாண்டிலே திருவண்ணாமலையிலே அவதரித்த அருணகிரிநாத சுவாமிகள் வாழ்ந்தது வேண்டாம் வாழ்ந்தது போதும் என்று திருவண்ணாமலையினுடைய கோபுர குடவரையின் மீது ஏறி கீழே விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணிய போது அவரையும் அறியாது அவருக்கும் தெரியாது முருகா என்கின்ற நாமத்தை சொல்லி அவர் கீழே விழ முருகப்பெருமான் அவரை பூச்செண்டு தாங்குவது போல தாங்கினார். அருணகிரி, இறைவன் தந்த இப்பிறப்பை தற்கொலை செய்து கொள்வது பாவம். தற்கொலை செய்து கொண்டானுக்கு மறுபடி மானிடப் பிறப்பென்பது வராது, பேயாயிருந்த அலையனும்னர். சுவாமி, நான் ரொம்ப பாவம் செய்தவன், எனக்கு மாழ்வதை தவிர வேறு வழி இல்லையேனார். அதோ இருக்கிற மூர்த்தி உன்னை காப்பாற்றும் என்று செங்கரத்தை சென்னியிலே வைத்து அருட்கண்ணாலே பார்த்து சும்மா இரு சொல்லற என்று உபதேச மந்திரத்தை மொழிந்தருளினார்.
அதன்படி பனிரெண்டு ஆண்டுகள் சும்மா இருந்த அருணகிரிநாத சுவாமிகளுக்கு எந்த கடவுள் சும்மா இரு என்று சொன்னாரோ அதே கந்த கடவுளே வந்து காட்சி தந்து திருப்புகழை பாடு என்கின்ற முதலையும் அவரே எடுத்து தந்தார். திருப்புகழ் என்கின்ற அந்த அற்புதமான நாமத்தை முருகப்பெருமானை அமைத்து தந்து பாடச் சொல்லி அருளியதனால் திருப்புகழை பாடினால் யம பயம் என்பது வராது. எதற்கும் நாம் வாழ்க்கையில் அஞ்ச வேண்டிய நிலை இல்லை என்பதையும் நமக்கு அருணகிரி பெருமான் பல இடங்களிலே பதிவு செய்து காட்டி அருளுகின்றார். பேச்சை தவம் சற்றும் இல்லாத என்னை அமைத்திருக்கின்ற அந்த எல்இடிகள் மூலமாகத்தானே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
सहंसानि चञ्चत्कटाक्षावली तुङ्गसङ्घोज्ज्वलानि सुधास्यन्ति बिम्बाधराणि शसो नोतमालोकये षण्मुखाम्भोरुहाणि विशालेषु कर्णान्तदीर्घेषु दस्रन्दयास्यन्ति हित्वानुषस्वीक्षणेषु मनीषः कटाक्षः सकृत्पादिनश्चेद्भवेत्ते दयाशीलकानामहानिः सुताम्बोद्भवो मे सुजीवे विशुद्धा जपन्मन्त्रमीशो मुदा चक्षतेयान् जगद्भारभृद्भ्यो जगन्नाथ तेभ्यः किरीटोज्ज्वलेभ्यो नमो मस्तकेभ्यः स्फुरद्रत्नकेयूरहाराभिरामश्चलः कुण्डलश्रीलसत्यण्डभागः षडोपीतवासः करेशानुशक्तिः पुरस्तान्ममास्ताः पुरारेः कर्णूजः इहायाहि वत्सेति हस्तान् प्रसार्याः प्रयत्यादरात् शङ्करे मातुरङ्गात् समुत्पद्य तादं श्रयन्तं कुमारं पराश्लिष्टगात्रं भजे बालमूर्तिम् कुमारेषु सूनो गुहस्कन्दसेनापते शक्तिपाणे मयूराधिरूढ पुलिन्दाक्षगात्रान्तसञ्चारविहारिन् कृपासारकारे सदा रक्षमां त्वम् प्रशान्तेन्द्रिये नष्टसंज्ञे विदेष्टे कपोद्गारि वक्त्रे भयोत्कम्पिकात्रे प्रयाणोन्मुखे मय्यनाथे तदानीं दुतं मे दयालो भवात्रे गुहत्वम् कृतान्तस्य दूते शुष्मन्तेषु गोपादः शक्तिबिन्धीति मां तर्जयत्तु मयूरं समारुह्य माभीर्जस्त्वं पुरःशक्तिपातिर्ममाजाहि शीघ्रम् प्रणम्या सकृत्पादयोस्ते भजत्वा प्रसाद्य प्रभो प्रार्थयेनेकवारम् न वक्तुं क्षमोऽहं तदानीं कृपाब्धेन कार्यान्तकाले महोगव्यपेक्षा सहस्राण्डभूभृता त्वया शूरनामा हतस्तारकसिंहवक्त्रश्च दैत्यः अवारजस्थं वनक्लेशमेकं किं प्रभो किं करोमि क्वयामि अहं सर्वदा दुःखपारावसन्नो भवान् दीनबन्धुः त्वदन्यन्ययाचे भवद्भक्तिरोधं हृताकृत्यपापं ममां सुकृतं नाशयो मास्त्वम् अपस्मारपुष्टक्षयार्षप्रमेह ज्वरोन्मादगुल्मादि
கோபுரம் மட்டும்தான் எங்களுக்கு தெரிகின்றது, மற்ற எதையும் எங்களால் பார்க்க முடியவில்லையே என்று வருத்தப்படாதீர்கள். நாம் முருகப்பெருமானை பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் நம்மை நோக்கி முருகப்பெருமான் நூறடி எடுத்து வைத்து நடந்து வருவாராம். நாம் அவன் அருகில் இல்லை என்று கவலைப்படக்கூடாது. நம் ஒவ்வொருவரின் அருகிலேயும் முருகப்பெருமான் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய கந்தக்கடவுளினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இதோ சீரோடும் சிறப்போடும் இன்னும் சில நிமிடங்களிலே நடைபெற இருக்கின்றது. மூலஸ்தான மூர்த்தி, அதே போல சண்முகருக்கு, ராஜகோபுரங்களுக்கு, வள்ளி தேவசேனை என அனைத்து விமானங்களுக்கும் சம காலத்திலே இங்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற உள்ளது. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற நாமத்தோடு, அரோகரா என்கின்ற கோஷத்தோடு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை நாம் அனைவரும் கலந்து சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம். நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது. முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம். எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் முருகனுக்கு, மந்திரவேல் முருகனுக்கு, மரகதவேல் முருகனுக்கு, மாணிக்கவேல் முருகனுக்கு, வீரபாகு தேவருக்கு, வீரகேசரி தேவருக்கு, வீர மகேந்திர.
அரோகரா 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 அரோகரா
வீரமகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரருக்கு, வீர ராக்கதருக்கு, வீர மார்த்தாண்டருக்கு, வீராந்தக தேவருக்கு, வீரதீர தேவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதருக்கு, பூஜா மூர்த்திக்கு, பழனிமலை பாலனுக்கு, திருத்தணிகை வேலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் வேலனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு, சீரலைவாய் கந்தனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, நல்லக்கோட்டை முருகனுக்கு, சிறுவாபுரி கந்தனுக்கு, கந்தக்கோட்டத்து தெய்வத்துக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்காரநாதனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ஓதிமலை நாதனுக்கு, தோரணமலை நாதனுக்கு, விராலிமலை மூர்த்திக்கு, குமரக்கோட்டம் கந்தனுக்கு, மயிலம் முருகனுக்கு, என்கண் முருகனுக்கு, சென்னிமலை நாதனுக்கு, சுமரபணியனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, கதிர்காம கந்தனுக்கு, நல்லூர் கந்தனுக்கு, செல்வச்சன்னதி ஆண்டவனுக்கு, மாவை கந்தனுக்கு, பத்துமலை ஆண்டவனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, சுப்பிரமணியனுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு, குமரகுருவுக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, பழனி பால தண்டாயுத குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு, அரோகரா அரோகரா அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 அரோகரா அரோகரா அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா. முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
ஆறுமுக தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அன்பு வடிவேலனுக்கு அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ்வு தரும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
நம் தாழ்வு நீக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடிவேலனுக்கு அரகரோகரா.
தீபாராதனை காட்டப்படுது. தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவர் விமானத்துல தீபாராதனை காட்டப்படுகிறது. மூல மூலவர் விமானத்திலே தீபாராதனை காட்டப்படுகிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் அந்த தீபாராதனையை இருந்த இடத்துல இருந்தே தொட்டு உத்திக்கணும்.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சக்தி வடி வேலனுக்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
சஞ்சலங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேலும் மயிலும் கொண்டவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
வேங்கையாகி நின்றவர்க்கு அரகரோகரா.
அரோகர அரகரோகரா அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகர அரோகர அரகரோகரா.
அரோகர அரோகர அரகரோகரா. பரமசிவன் பாலனுக்கு அரகரோகரா.
பரம சிவபாலனுக்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
பன்னிருகை கொண்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
தேவர் சிறை மீட்டவர்க்கு அரகரோகரா.
சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா.
நம் சங்கடங்கள் தீர்ப்பவர்க்கு அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா
அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரகரோகரா அரகரோகரா.
அரகரோகரா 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 அரகரோகரா.
முருகாயன உனை ஓதும் தவத்தினரு மூதுலகில் அணுகாத செல்வமடைவது வியாதியடைந்தனையா ஒரு காலமும் துன்பம் எய்தா சரகதி உற்றிடுவது ஒரு காலன் நாடு புகா சமராபுரி புண்ணியமே. ஏ முத்து குமாரனடி அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முந்தை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடி அம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு முருகன் வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா, வந்த வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா, முத்து குமாரனடி அம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கொடிய.
ஓகே, வணக்கம். இந்த அருமையான மகா கும்பாபிஷேக பெருவிழா உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் செந்திலாண்டவனுடைய பெரும் திருக்கோயிலுடைய மகா கும்பாபிஷேக விழா மிக கோலாகலமாக நிறைவு பெற்றிருக்கின்றது. லட்சோப லட்ச மக்கள் இங்கே அலை கடலென திரண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அருமையான நிகழ்வு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் கிடைக்கும். அதனால் இதனை இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாது எத்தனையோ பல நாடுகளிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் ஊர்களிலிருந்தும் பெருந்திரளான பக்த கோடி பெருமக்கள் இங்கே திரண்டிருக்கின்றார்கள். செந்தில் வேலவனுடைய திருவருளை பெறுவதற்கு திருச்செந்தூர் மிக புகழ்பெற்ற முருகன் தலங்களிலே ஒன்று. அறுபடை வீடுகளிலே இரண்டாவது படை வீடாக விளங்குகின்றது. படை வீடு என்றால் படையோடு இருக்கின்ற, சேனைகளோடு இருக்கின்ற சிறப்பு இந்த ஊருக்குத்தான் உண்டு. இங்கே முருகன் மூலாலயத்திலே பாலனாகவும், அங்கே அருகிலே சண்முகராக அறுமுகனாகவும், சூரசங்காரம் ஜெ செய்வதற்கு ஜெயந்திநாதராக, ஜெயந்தினா வெற்றி, ஜெயம்னா வெற்றி, வெற்றிநாதராகவும் இருக்கின்றார். இங்கு வருகின்றவர்களுக்கெல்லாம் எல்லா செல்வங்களும் வெற்றியும் புகழும் எல்லாம் கிடைக்கும் என்பது உண்மை. அப்படிப்பட்ட அந்த பெருமையை, அந்த அருளை பெறுவதற்காக திரளான பக்தர்கள் வந்து வந்திருக்கின்றார்கள். அதிலே அடியேனும் ஒருவன்.
முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. நாங்க
என்னங்க, நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோமுங்க. ரெண்டு நாள் முன்னாடி வந்துட்டோங்க. சனிக்கிழமை வந்தேங்க. சனிக்கிழமை அங்கே சனிக்கிழமை வந்தேங்க.
ஆ
வந்து முருகர் தரிசனம் பண்ணிட்டு யாகசாலை பூஜையெல்லாம் நல்லா பார்த்தேங்க.
யாகசப்பு நல்லா பார்த்துட்டோம். இன்னைக்கு காலையில் நேரமாக வந்து இந்த கும்பாபிஷேகம் பார்க்க வந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் அடிக்கடி சஷ்டிக்கெல்லாம் ஆறு நாள் நாங்கள் இங்கேயே தான் இருப்போம். அடிக்கடி நாங்கள் இந்த சன் செந்திலாண்டவரை வழிபடுறதுக்கு வந்துட்டே இருப்போம். எங்களுக்கு இன்னைக்கு நல்ல தரிசனம் கிடைச்சது, அருமையாக இருந்தது. இன்னும் அடுத்த மன நினைவோடு நாங்கள் வீட்டுக்கு போகிறோம்.
மனநிறைவோட நல்லா.
ஓகே. முருகன் அரோகர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழாவை கரூர்ல இருந்து நாங்க வந்திருக்கிறோம். மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆஹ் காலை அதிகாலை இரண்டு மணிக்கு நாங்க கோயிலுக்கு வந்துட்டோம். கிட்ட- கிட்டத்தட்ட மக்களுக்கு அனைத்து தேவையான உதவிகளையும் கோயில் சார்பாக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி தீர்த்தமும் மிக சிறப்பாக அனைவருக்கும் ஊற்றப்பட்டது. மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த முருகனை அஹ், கும்பாபிஷேகத்தை காண கண்டுகொள்ளா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மீண்டும் இது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் திரும்ப நாம் பார்க்க முடியும். அதனால் அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகரா. அரோகரா.
திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இந்த மகா திருப்புனித மகா கும்பாபிஷேக நன்னீராட்டு விழாவானது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த விழா மிக சீரோடும் சிறப்போடும் மிக பிரம்மாண்டமாய் அனைத்து பக்தர்களும் கண்டு ரசிக்கும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த இறுதியாக அனைத்து கலசங்களுக்கும் பூஜை புனஸ்காரங்கள் செய்து பக்த கோடி மக்களுக்கு ட்ரோன் கேமரா ட்ரோன் டேங்க் மூலமாக புனித நன்னீரால் தெளிக்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது.